ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து எப்படி மெட்ரோ சென்ட்ரல்லேருந்து மெட்ரோ ashok நகர் போகிற வீடியோ போட்டிருந்தேன். அது ரொம்ப பேருக்கு வந்து வியூஸ் போச்சு, லைக் பண்ணியிருந்தாங்க, நிறைய கமெண்ட்ஸ் பண்ணாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து ஒரு கிட்டத்தட்ட 2 இயர்ஸ்க்கு அப்புறம் நான் திரும்ப வந்து மெட்ரோ போகும்போது எடுத்ததை. ரொம்ப ரேர் தான் நான் மெட்ரோவில் போகிறது. அதாவது நம்ம வந்து கேகே நகர் வடபழனிலாம் போகணுன்னா நம்ம மெட்ரோ போனால் தான் ஈஸியாக இருக்கும். நான் பாரிஸ் போகிறதுனால சென்ட்ரல்லேருந்து பஸ் பிடிச்சி பாரிஸ் போயிடுவேன். நீங்கள் மெட்ரோ ஸ்டேஷன் உள்ளே வந்ததுமே செக்இன் பண்ணுவாங்க. டிக்கெட் கவுண்டரில் டிக்கெட் எடுத்துருங்க. ஸ்டெப் இறங்கி உள்ளே வந்தீங்கன்னா செக்இன் பண்ணிட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு பேக்கெல்லாம் செக் பண்ணுவாங்க. அப்புறம் நம்மளை செக் பண்ணிவிட்டு ஒரு டிக்கெட் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதில் இருக்க QR கோடை அங்கே ஸ்கேன் பண்ணணும். நீங்கள் அந்த டிஸ்பிளே மேலே வச்சிங்கன்னா கதவு ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நம்ம வெளியே போயிடலாம். கரெக்டாக வைக்கணும். உங்களுக்கு வந்து 2 பிளாட்ஃபார்ம் இருக்கும். ஒன்று வந்து பரங்கிமலை மெட்ரோ, இன்னொன்று வந்து மீனம்பாக்கம் அப்படின்னு போட்டிருக்கோம். ஸோ வந்து ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்ம், செகண்ட் பிளாட்ஃபார்ம். நம்ம எப்போவுமே வந்து பரங்கிமலை மெட்ரோ ஏறினோம்னா வடபழனி, அப்புறம் வந்து இந்த பக்கம் இருக்குது பார்த்தீங்களா ashok நகர், கோயம்பேடு, இந்த பக்கம் போகிற ரூட் எல்லாமே. எப்போவுமே மெட்ரோக்கு நீங்கள் வந்துட்டிங்கன்னா இந்த டோர் எல்லாமே க்ளோஸில் இருக்கும். ஆனால் ட்ரெயின் உள்ளே இருக்கும். ஃப்ரண்ட்டில் நீங்கள் நடந்து போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா க்ளோஸில் இருக்குல்ல, ஃப்ரண்ட்டில் நடந்து போனீங்கன்னா உங்களுக்கு ட்ரெயின் நிற்கும். அது ஒரு 2 மினிட்ஸ் தான் நிற்கும். அதுக்குள்ளே ஏறணும். நானே ஃபாஸ்ட்டாக தான் போய் ஏறினேன். ஏன்னா ஃப்ரண்ட்டில் போனால் மட்டும் தான் நமக்கு வந்து அந்த டோர்ஸ் எல்லாம் ஓப்பனாக இருக்கிறது தெரியும். ஸோ நம்ம போய் ஏறிட்டோம்னா நமக்கு வந்து ஃபுல்லாக ஏசி தான். அதனால் சிட்டிங் பண்ண நமக்கு பிளேஸ் இருந்தால் உட்காந்துக்கலாம், அப்படி இல்லைன்னா யாராவது ஒரு ஸ்டேஷனில் இறங்கிடுவாங்க. இது வந்து டிஸ்டன்ஸை பொறுத்து ஒரு ஸ்டாப்பிங் 2 ஸ்டாப்பிங்னா 10 ரூபாய் 20 ரூபாய் தான். நம்ம லாங்காக போகிறோன்னா 40 ருபீஸ் கொடுத்து போகணும். புதுசாக போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட் டைம் போகும்போது தெரியாது. பட் நீங்கள் போனீங்கன்னா அவங்களே சொல்லி தருவாங்க கேட்டிங்கன்னா. ஸோ டோர் எந்த பக்கம் ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ட்ரெயின் எந்த பக்கம் மூவ் ஆகுதோ அதுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது வலது பக்கம் உள்ள கதவுகள், இடது பக்கம் உள்ள கதவுகள் திறக்கப்படும் அப்படின்னு அவங்களே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருப்பாங்க. என்ன நெக்ஸ்ட் ஸ்டேஷன், இப்போ நம்ம போகிறோம் மெட்ரோலன்னா நமக்கு எந்த ஸ்டேஷன்னே தெரியாது, அவங்க சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா இருட்டாக தான் இருக்கும். அந்த ஸ்டேஷன் வந்ததுக்கப்புறம் தான் டோர் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நமக்கு வெளிச்சமே தெரியும். இதே கோயம்பேடு கிட்ட கிராஸ் பண்ணும்போது உங்களுக்கு மேலே ஃப்ளைஓவரில் போகும்போது உங்களுக்கு நல்லா வெளிச்சம் தெரியும். மற்றபடி கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் அந்த கீழே போகும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி போகும்போது நமக்கு ட்ரெயின் வந்து விசிபிள் ஆகாது, இருட்டாக தான் இருக்குமே. மெட்ரோவை பொறுத்த வரைக்குமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் பஸ்ஸை விட மெட்ரோக்கு வந்து போயிடலாம். 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா இருந்தாலுமே டைமுக்கு கரெக்டாக போயிடலாம். ஸோ அதுக்காக தான் நான் மெட்ரோ சூஸ் பண்ணுவேன். அது இல்லாமல் வந்து ஏசியும் கூடயா, அதனால் ரொம்ப ஸ்வெட்டிங் ஆகாது. நம்ம நின்றுட்டு போனாலுமே நமக்கு அந்த அலுப்பு தெரியாது. கூட்டமும் நிறைய இருக்காது, குறிப்பிட்ட அளவுக்கு தான் ஜனங்க இருப்பாங்க. இதற்கு ரொம்ப ரஷ்ஷாலாம் நான் பார்த்ததே இல்லை. ஸோ நான் போனது மார்னிங் டைம் ஒரு 10:30 11 o'clock time தான் நான் போனேன். நமக்கு பக்கத்துலேயே அந்த அடுத்து என்ன ஸ்டேஷன்ன்றது அந்த பிளிங்க் ஆகிட்டே இருக்கும். அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம் நம்மளுடைய ஸ்டேஷன் வந்ததும் நம்ம கரெக்டாக இறங்க. இப்போ வந்து மேம்பாலம் மேலே போகிறதுனால எனக்கு வந்து வெளிச்சம் தெரியுது பார்த்தீங்களா. இப்போ கோயம்பேடு கிட்டே போகிறதுனால அந்த வெளிச்சம் தெரியுது. அதனால நமக்கு வந்து வெளியே என்னன்றதை நம்ம பார்க்க முடியும், அந்த பில்டிங்கு அதெல்லாம் பார்க்க முடியும்.
ரொம்ப வந்து போகிறதுக்குமே நமக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். மெட்ரோவில் போகிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ட்ராவலை என்ஜாய் பண்ணி பண்ணலாம். போகாதவங்க ஒரு வாட்டி போய் விசிட் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும் இந்த ட்ராவலு. இங்கே நீங்களே மறந்துட்டாலும் அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருப்பாங்க, நெக்ஸ்ட்டு ஸ்டேஷன் வரப்போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா மெட்ரோ ஸ்டேஷன்லேயுமே ஒரு ரெஸ்ட் ரூம் கண்டிப்பாக இருக்கும். அதனால் சூப்பராக க்ளீனாக இருக்கும். நீங்கள் வந்து அந்த ஸ்டாப்பிங் இறங்குறீங்கன்னா அப்பயே போய்ட்டு ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிட்டு வெளியே போயிடுங்க. ஸோ எல்லா ஸ்டேஷன்லையுமே அவைலபிள் இருக்கும். வாட்டர் ஆர்ஓ வாட்டருக்குலே அதுவும் இருக்கும். நீங்கள் கேனில் வேணும்னா இந்த சம்மருக்கு தண்ணிக்கு ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் போயிடலாம். இப்படி வெளியே அவுட்லெட் வெளியே வரோம் இல்லையா? ஸோ அசோக் நகரில் வந்து எஸ்கலேட்டர் வந்து அப் மேலே ஏற மட்டும்தான் இருக்குது. டவுன் கீழே போகணுன்னா நம்ம ஸ்டெப்ஸ் வழியாக தான் போகணும். இந்த நிறைய பேர் வந்து அந்த எஸ்கலேட்டர் யூஸ் பண்ண பயப்படுவாங்கன்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே படிக்கட்டும் இருக்கும், நம்ம ஸ்டெப்ஸ்லேயே இறங்கி போயிடலாம். ஸோ நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். இங்கே நல்ல காற்றும் வரும். நம்ம ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணும்போது அங்கே உட்காந்துட்டு இருப்போம் இல்லையா, செம்மையாக நல்ல காற்று வரும். ட்ரெயின் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த 10 மினிட்ஸ்க்குள்ளே அடுத்தடுத்து ட்ரெயின் வந்துகிட்டே இருக்குங்க. ஃபாஸ்ட்டாக வந்துடும். அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிகிட்டே இருப்பாங்க. இப்போ நீங்கள் போகிறீங்கன்னா இதோ பரங்கிமலை மெட்ரோ ரயில் 10 நிமிஷத்தில் ட்ரெயின் வந்துடும் அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருப்பாங்க. அதனால் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக நடந்து போய் ட்ரெயினை மிஸ் பண்ணாமல் பிடிக்கலாம். அதுக்கு சொல்ல வரேன், இப்போ அந்த டிக்கெட்டை மிஸ் பண்ணாமல் வச்சுக்கணும். நம்ம வெளியே போகணுன்னா இந்த டிக்கெட் கன்ஃபார்ம் வேணும். ஸோ இதை திரும்பவும் எடுத்து நீங்கள் அங்கே ஸ்கேன் பண்ணிங்கன்னா தான் அது ஓப்பன் ஆகும். அது ஓப்பன் ஆனால் தான் நம்ம வெளியவே போக முடியும். வெளியே போயிட்டதுக்கப்புறமா கூட நம்ம தூக்கி போட்டுடலாம். ஆனால் வெளியே போகிற வரைக்கும் இந்த ஸ்டேஷன் விட்டு வெளியே போனோன்னா நம்ம அந்த டிக்கெட்டை யூஸ் பண்ணிக்கணும். ஸோ அந்த டிக்கெட்டை வச்சு போனால் தான் வெளியே போக முடியும் நம்ம. ஸோ இந்த டிக்கெட்டை பத்திரமா வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். மெட்ரோவில் போக பயப்படாதீங்க, எல்லாமே ஈஸி தான், கற்றுக்கலாம். நம்ம தெரியலனாலும் அங்கேயே எல்லாமே சொல்லுவாங்க. இந்த நம்பர் 1 போங்க, நம்பர் 2 பிளாட்ஃபார்ம் போங்க, டிக்கெட்டை வந்து ஸ்கேன் கரெக்டாக வைங்க அப்படின்வாங்க. நம்ம விஜய் படத்தை உதயம் தேட்டரையே காணோம். பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ஃப்ளாட் எழுப்பிட்டாங்க. விஜய் 15 வருஷம் துள்ளாத மனம்ல ஜெயிலுக்கு போயிட்டு வந்து ரூட்டை தேடுவார், அது போல தான் நானும் தேடினேன்.